Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளோட DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போறோம்னா, டேஸ்டியான சுவையான வழுவழுப்பே இல்லாத வெண்டைக்காய் சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வெண்டைக்காய் சாம்பார் சில பேர்த்துக்கு பிடிக்காது, வழுவழுப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு குழந்தைகள் முதற்கொண்டு யாருமே சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட வெண்டைக்காய் சாம்பாரை எப்படி வந்து வழுவழுப்பு இல்லாமல் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலுக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு குக்கர் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு வந்து நான் துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். துவரம்பருப்பு வந்து நல்லா குவாலிட்டியான பருப்பாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கழுவி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இந்த துவரம்பருப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா அது பருப்பு வந்து நல்லா வந்து கொலையை வந்து வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இப்போது இன்னமும் கொலையாக வேணும்னா கரண்டியை வச்சு நல்லா வந்து நம்ம வந்து மசிச்சு விட்டுக்கலாம். இல்லாட்டி பருப்பு மத்து இருந்தால் கூட நம்ம வந்து நல்லா வந்து மசிச்சு விட்டுடலாம். இப்போ வந்து பருப்பு வந்து ஒரு பக்கம் வந்து ரெடி ஆகியிருக்கு. இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வெண்டைக்காய் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி வெண்டைக்காய் வந்து வதக்கி செய்யும்போது வெண்டைக்காயில் உள்ள அந்த வழுவழுப்பு தன்மை வந்து இருக்காது, சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சு வெண்டைக்காய் வந்து கரியவும் கூடாது. அதனால் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம், வதக்கி எடுத்துடலாம். இப்போது ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. அது கூடயே கடுகு, உளுந்தப்பருப்பு, சீரகம், வெந்தயம் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். அது கூடயே 2 காஞ்ச மிளகாயும் சேர்த்தாச்சு. நான் வெங்காயம் சாம்பார் வந்து நறுக்கி வச்சுருந்தேன், சின்ன வெங்காயம், அதையும் சேர்த்துடலாம். அது கூடயே பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி வரட்டும். நீங்கள் சாம்பாருக்கு பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சாம்பார் தூள் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசம் எல்லாமே போகட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய பருப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த பருப்புக்கு தேவையான தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். உங்களுக்கு எவ்வளோக்கு சாம்பார் தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வந்து கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு வந்து புளி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா வந்து கொதி வரணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய வெண்டைக்காவை சேர்த்துடலாம். நல்லா வந்து சாம்பார் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காய் சேர்க்கலாம். அப்போ தான் வந்து வெண்டைக்காயில் வந்து வழுவழுப்பு தன்மை வந்து இருக்காது. அது கூடயே நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுடலாம். வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வரட்டும். கூடயே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் வந்து அதாவது சாம்பார் வச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து சேருங்க. அப்போ தான் வந்து அந்த சாம்பாரோட அந்த பெருங்காயத்தூளோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான வளவளப்பே இல்லாத வெண்டைக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவு இந்த சாம்பார் வச்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெண்டைக்காயோட வளவளப்பு தன்மையே இருக்காது. இந்த வெண்டைக்காய் சாம்பார் பிடிக்காதவங்க கூட நம்ம சட்டுன்னு வந்து இந்த வெண்டைக்காய் சாம்பார் அவங்களுக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, தோசை இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.